வணக்கம் மகளே. இது ஒரு உண்மை சம்பவம், இலங்கையில் நிகழ்ந்தது. ஒரு பெண்ணால் ஆணின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த கதை. இந்த புகைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் காலைவலா நகரில் உள்ள ஒரு டியூஷன் பக்கமாக நடந்து திரிந்து கொண்டிருந்தவர்தான் இந்த குமார் ஐயா என்கிற குமார். குமாரால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் என்னுடைய காதலியை பார்த்தீர்களா என அருகில் இருப்பவரிடம் கேட்பார். அதனால் அவரை பார்க்கும் அனைவருக்குமே பாவமாக தான் இருக்குமே தவிர யாருக்கும் வெறுப்பாக இருக்காது. குமார் சில வருடங்களுக்கு முன்பு ஒருவரை அதிகமாக காதலித்ததால் வந்த விளைவுதான் இப்போது பைத்தியமாகிவிட்டார். குடும்பத்தினரும் கைவிட்ட நிலையில் அனைத்தும் மாற்றியது வேறு ஒரு பெண்ணின் காதல். ஒரு நாள் தனியார் வங்கி ஒன்றில் பணிபுரிந்த சயூரி என்ற பெண் இரவு எட்டு முப்பது மணியளவில் கடைசி பேருந்தை தவறவிட்டு பேருந்து இல்லாமல் காலைவிழா சாலையில் ஓரத்தில் காத்து கொண்டிருந்தாள். ஒரு இளம்பெண் தனியாக, அதுவும் இரவு சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்தால் சில இளைஞர்களுக்கு போதுமே அடுத்த நொடியே சுற்றி வளைத்து விடுவார்கள். பாதுகாக்க அல்ல, பார்த்து கேலி செய்ய. சயூரியை சில இளைஞர்களும் கேலி செய்வதை பார்த்து குமாரா அந்த இளைஞர்களை விரட்டிவிட்டு சயூரியின் வீட்டார்கள் வந்து அழைத்துச் செல்லும் வரை அவருக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்தான். அந்த சம்பவத்துக்கு பிறகு சயூரிக்கு குமாரா மீது பரிவு ஏற்பட சயூரி மற்றும் குமார் தினமும் சாலையில் பார்த்து பேசிக்கொண்டார்கள். பரிவு பாசம் குமாரை மாற்ற பழக்கம் காதலாக மாறியது. காதலால் பைத்தியமான குமார் காதலாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தார். பைத்தியமாக இருந்த குமார் தற்போது இலங்கையின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராகவும் சயூரி அவரது அன்பு மனைவியாகவும் இருக்கிறார். சயூரி அன்று குமாராவின் வாழ்க்கையில் வந்திருக்கவில்லை என்றால் அவர் இன்று அவரது காதலியை தேடிக்கொண்டு சாலை ஓரமாக திரிந்து கொண்டுதான் இருந்திருப்பார். தற்செயலாக நம் வாழ்வில் வரும் சிலர் நம் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிவிடுவார்கள். அது போன்ற மாற்றங்கள் நல்லதாக இருந்தால் உலகம் அழகாக இருக்கும்.